Hello all, welcome to mysterious medicos. இந்த வீடியோ பார்க்க போகிற சப்ஜெக்ட் பொது மருத்துவம், டாபிக் மயக்க நோய். இது ஒரு ரெக்வஸ்டடான வீடியோ. இதுக்கான ரெக்வஸ்ட் இப்போ பாருங்க. மயக்க நோய், இதோட வேறு பெயர் களைப்பு, மூச்சடைப்பு, மூர்ச்சை. இதோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா தான் இருப்பாங்க. பட் சடனாக என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட கான்சியஸ் எல்லாம் போய் மயக்கமாகி ஒரு மரம் மாதிரி கீழே விழுவாங்க. வரும் வழியை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹெவியான ஃபுட் சாப்பிட்றதுனாலையும், இல்லாட்டி நம்ம ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்கிறதுனாலையும், இல்லை சத்வகுணம் ஃபுட்ல இருந்து நம்ம தமோ குணம், அதாவது ரொம்ப டைஜஸ்ட் ஆகாத ஃபுட்டை சாப்பிட்றதுனாலையும், இல்லாட்டி நம்ம யூரினோ மோஷனோ வந்து அதிக நேரம் வந்து கண்ட்ரோல் பண்றதுனாலையும் இந்த டிசீஸ் வரும். அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா சில பேருக்கு வந்து பிளட்டை பார்க்கும்போதோ இல்லை பிளட்டோட ஸ்மெல்ல வந்து அந்த இடத்துல இருக்கும்போதோ அவங்களுக்கு வந்து மயக்கம் வரும். அதே மாதிரி சுட தண்ணியில குளிக்கும் போதா இருக்கட்டும், இல்லாட்டி கரெக்டாக ஒரு ரூம்ல வந்து வென்டிலேஷன் இல்லாம இருக்கும் போதும் மயக்கம் வந்து ஏற்படும். மயக்க நோயோட சிம்டம்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து தலை சுற்றல் மாதிரி இருக்கும், அப்புறம் கொட்டாவி வந்து ஏற்படும். அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா கை கால்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வீக்காக ஃபீல் ஆகுறது, அப்புறம் வந்து ஹார்ட் பீட் வந்து ரைஸ் ஆகுறது, இது மாதிரி ஒன் பை ஒன்னா ஏற்பட்டு கடைசியாக தான் உங்களுக்கு வந்து மயக்கம் ஏற்படும். மயக்கமோட டைப்ஸ் இப்போ பார்க்கலாம். இதுல ஆறுல இருந்து ஏழு டைப்ஸ் கிட்ட இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து வாதம். வாத டைப், அதாவது வாத மயக்கம்ல எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களோட விஷன் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு சிகப்பாகவும் கருப்பாகவும் இல்லை நீல நிறத்துலையும் வந்து அதோட விஷுவல் வந்து இருக்கும். பாடி வந்து ரொம்ப கருப்பா இருக்கும், கை காலில் ரொம்ப விதுவிறுத்து போற மாதிரி இருக்கும். பித்த மயக்கத்துல பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து சிகப்பா இல்லைன்னா மஞ்சள் நிறத்துல வந்து இருக்கும். இவங்களோட பாடி வந்து ரெட் கலர்லயும் பிளஸ் எல்லோயிஷ் மிக்ஸ் பண்ண மாதிரி அவங்களோட பாடி இருக்கும். கபம் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது அடி வயிற்றுல வந்து உங்களுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு தோன்றல் ஏற்படும். பல்ல கடைப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ப்ராப்பரா வந்து ரெக்கவர் ஆகி வந்ததுக்கு அப்புறமா உடம்பு ஃபுல்லா அவங்களுக்கு பெயின் வந்து இருக்கும். முக்குற்ற மயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல வாத பித்த கபம் இந்த மூணு டைப்ஸ் ப்ரீவியஸாக பார்த்தோம் இல்லையா, அதோட எல்லா சிம்டம்ஸும் இருக்கும், இல்லை சில சிம்டம்ஸும் இருக்கும். ஆனா இந்த டிசீஸ், அதாவது இந்த டைப் வந்து கொஞ்சம் சிவியரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்தது ரத்த மயக்க நோய். இது எதனால வருது அப்படின்னா நம்ம பிளட்டு கிட்ட வந்து எக்ஸ்போஸ் ஆகும்போது வந்து ரத்தத்தை பார்க்கறதுனால சில பேருக்கு மயக்கம் வரும், அதோட ஸ்மெல்ல வந்து பார்க்கறதுனால சில பேருக்கு மயக்கம் வரும், இல்லாட்டி ஹெச்பி லெவல் கம்மியா இருந்தாலும் இந்த ரத்த மயக்கம் வந்து ஏற்படும். அடுத்தது நஞ்சு. நஞ்சு வகையில பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து போர் வென்டிலேஷன் இருக்கிறதுனால வரும், இல்ல பாய்சனா இருக்கக்கூடிய காத்து, நஞ்சு இருக்கக்கூடிய காற்று இருக்கிறதுனாலையும் இந்த டிசீஸ் வரலாம். இல்லாட்டி நம்மளுக்கு பாய்சன் பொருட்களை நம்ம கன்சியூம் பண்றதுனால, லைக் அபினி அது மாதிரி பொருட்களை கன்சியூம் பண்றதுனாலையும் வரும். ஹெவியான க்ரௌட் இருக்கிறதுனாலையும் காத்தோட்டம் இல்லாதனால இந்த நஞ்சு வகை மயக்க நோய் வந்து ஏற்படுது. பெருமயக்கம். இந்த பெருமயக்க நோயை வந்து சந்நியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மரம் மாதிரி விழ செய்யும், அதாவது ஒரு பிணத்திற்கு ஒப்பா நம்மள கிடக்க செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுக்குறி அப்படின்னு பார்த்தோம்னா இது எப்ப அக்கறாகும்? இது நார்மலா மேலா இருந்தாங்க அப்படின்னா பதினெட்டு வயசுக்குள்ளேயே வந்து இது டிசீஸ் வந்துட்டு போயிடும். ஃபீமேலா இருந்தாங்க அப்படின்னா பதினஞ்சு வயசுக்குள்ளேயே வந்துட்டு போயிடும். இதுல ரெக்கவரி ஆகாத இன்க்யூர் ஆகக்கூடிய ஸ்டேஜஸ் என்ன அப்படின்னா கபன் டைப் வந்து ரெக்கவரி ஆகாது, கியூர் ஆகாதுன்னு சொல்ல வரோம். அதுக்கப்புறம் முக்குற்றத்துல இருக்கக்கூடிய அந்த மயக்க நோயும் வந்து சரியாகாது. இந்த பெருமயக்கம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, சன்னியாசம், இது வந்து அதிக நேரம், அதாவது ரொம்ப நாட்கள் வந்து ப்ராப்பரா மெடிசன் எடுத்தும் அடங்கல அப்படின்னா அதுவும் கியூர் ஆகாது. இதுல இருக்கக்கூடிய குற்ற வேறுபாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து மேல் நோக்கங்காலும் கீழ் நோக்கங்கால் தான் வந்து இதுல குற்றத்துல வந்து வேறுபாடு இருக்கும்.
மயக்க நோயில எந்த நாடி வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னா பித்த நாடி வந்து அதிகமா இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பித்தம் கூட வாதம் வந்து அதிகமா இருக்கும். இவ்வளோ நேரம் வந்து அந்த டைப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்போ ஃபைனலாக மெடிசனை பார்க்கலாம். மயக்க நோய் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஸ்டார்டிங் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா பருப்பும் செந்தூரம் வந்து ஐயமா இருக்கட்டும், இல்லை வெள்ளி, இல்லை துத்தநாகம், இதில் செய்யக்கூடிய பருப்பும் செந்தூரங்களை நம்ம கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது பொடி அப்படின்னு பார்த்தோம்னா ஏலாதி, பஞ்சதீபாக்கனி, சீரகம், இஞ்சிங்கிற மாதிரி விஷயங்களை வந்து கொடுக்கலாம். பவுடரா சூரணமாக கொடுக்கக்கூடியது. லேகியம்ல வந்து இந்த கேசர லேகியம், அப்புறம் வில்வாதி லேகியம், இது மாதிரி லேகியங்களையும், நெய் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல வந்து புளியரை, அப்புறமா தண்ணீர் விட்டான், அதுக்கப்புறம் வல்லாரை, இது மாதிரி நரம்பு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய நெய்களை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவராலாக மயக்க நோய் நம்ம ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இது மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் இல்லை வேற ஏதாவது அகாடமியை பற்றியோ புக்ஸ் பற்றியோ ஏதாவது குவரிஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.